நீ மட்டும் ஏன் பேசுற? அதுக்கு தான் கர்த்தர் அனுப்பியிருக்கிறார். துன்மார்க்கனை காணும்போது அவனோடு ஒருமித்து போகிறாய். நீ துன்மார்க்கனுக்கு பங்கு உண்டு இல்லை. உங்களுக்கு தெரியுமா, அதனுடைய விளைவு களஞ்சியங்களை திறக்கிறவனாய் கர்த்தர் அவனை மாற்றினார். சொல்லுங்க. அதில் ஒரு வார்த்தை போட்டிருக்கிறேன், ஒரு வார்த்தை போட்டிருக்கிறேன், ஒரு வார்த்தை போட்டிருக்கிறேன். பொய் சாட்சி நிற்காது, மெய்யான சாட்சி என்னைக்குமே நிற்கும். சத்தமாக சொல்லுங்க. பொய் சாட்சி நாள் நிற்காது. சொல்லலாம், ஆணை பூனையாக்கலாம், பூனை ஆணையாக்கலாம். It never stand. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது, போடுவீங்களா? Lie has only one leg. Lie has only one leg. LIE. பொய்க்கு ஒரே ஒரு கால். என்ன சொல்கிறாங்க? பொய்க்கால்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன அர்த்தம்? அது ஆடுறவன் காலா? அது என்னது? அதே ஒரு கட்டை கால். Lie has only one leg. பொய்க்கு ஒரே ஒரு கால் தான். எவ்வளோ நிற்க முடியும்? ரொம்ப நேரம் நிற்க முடியாது. சொல்லுங்கள், ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ரொம்ப நேரம் வண்டி ஓடாது. ஒரே வார்த்தை சொல்லி முடிக்கிறேன், கவனிங்க. பொய் மெய்சாட்சி என்பது நீதி, நியாயம். Thank you. Lie has only one leg. மெய்சாட்சி என்பது நீதி, நியாயம், சத்தியம், கடமை, பொறுப்பு, உணர்வு. இதெல்லாம் கொஞ்சம் சொல்கிறீங்களா? மெய்சாட்சி என்பது கஷ்டம். நீதியாக வந்தால் சோறு கிடைக்குமா? புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு ஆண்டுக்குள்ளே இருக்கிறவங்க கூட என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தொழில் பண்ணுகிற என்பு பிள்ளைங்களே, எலக்ட்ரீஷியன், பிளம்மர், கொத்தனார், 10 ரூபா பொருள் 20 ரூபா சொல்கிறான். கேட்டால் அது தொழில்ன்றான். கவனிங்க, உங்கள் களஞ்சியங்கள் வறுமையாக இருக்கும். இன்னைக்கு நியாயத்துக்கு மதிப்பே இல்லைல்ல. நியாயத்துக்கு மதிப்பு நியாயமாக வந்தால் சோறே கிடைக்காது, சோறு கிடைக்காது. ஆனால் என் களஞ்சியங்கள் நிரம்பும். தேவன் பார்க்குறார் இல்லையா? என் உத்தமத்தை பார்க்குறார், என் உள்ளத்தை பார்க்குறார், என்னுடைய அந்த ஸ்டாண்டை கர்த்தர் பார்க்குறார். யோசேப்பின் ஸ்டாண்டை கர்த்தர் பார்த்தாரா? யோபின் ஸ்டாண்டை கர்த்தர் பார்த்தாரா? பார்த்தார். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம் அவன். ஆனால் இல்லை, நான் தூஷிக்க மாட்டேன், நான் பின்னால் அடுத்து அதை பற்றி பேசுவேன். கவனிங்க எல்லாரும். யோவான் ஸ்நானன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா சொல்லுங்க, சாட்சி என்பது நீதி, நியாயம், சத்தியம், உண்மை, கடமை, பொறுப்பு, உணர்வு. சாட்சினா நான் என்ன நினைக்கிறேன்? சாட்சினா மைக்கு பிடிச்சி சொல்லணும், அது இல்லை. சொல்லுங்க, கடமை.